குட்டிச் செல்லங்களே, எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க. இன்னைக்கு நாம நிலவொளியில் பூக்கும் ஒரு அதிசயமான தாமரை பூவை பத்தி கதை கேட்கப் போறோம். ஒரு அழகான குளம் இருந்தது. அந்த குளத்துல நிறைய தாமரை செடிகள் இருந்தன. ஆனா அதுல ஒரு தாமரை மட்டும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அந்த தாமரை பகல்ல சூரிய வெளிச்சத்துல மொட்டு மாதிரியே இருக்கும். எல்லாரும் தூங்கிப் போன அமைதியான ராத்திரியில நிலா வெளிச்சம் அந்த மொட்டை தொடும்போதுதான் மெல்ல மெல்ல மலர ஆரம்பிக்கும். பாருங்க, நிலா அழகா வானத்துல மின்னுது இல்லையா? அந்த வெளிச்சம் மெதுவா குளத்துல விழுகுது. அந்த விசேஷமான தாமரை மொட்டு நிலாவோட வெளிச்சத்த அப்படியே உறிஞ்சிக்குது. அப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? அந்த மொட்டு கொஞ்சம் கொஞ்சமா விரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு இதழும் மெதுவா திறக்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். அந்த தாமரை பூ நல்லா விரிஞ்சதும் அதிலிருந்து ஒரு மெல்லிய வாசம் வரும். அந்த வாசம் குளத்துல இருக்கிற எல்லா பூச்சிகளையும் வண்டுகளையும் ஈர்க்கும். தேனீக்கள் தூங்கி எழுந்திருச்சு அந்த வாசனைய தேடி வரும். ஆனா அந்த தாமரை நிலா வெளிச்சம் போனதும் மறுபடியும் மெதுவா மூட ஆரம்பிச்சிடும். திரும்பவும் காலையில சூரியன் வரும் வரைக்கும் அது மொட்டாவே இருக்கும். இது தினமும் நடக்கும் ஒரு அதிசயம். நிலா வரும்போது மலரும், சூரியன் வரும்போது மறையும். இந்த விசேஷ தாமரைய பார்க்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் இல்லையா? இந்த அழகான நிலவொளி தாமரையப் போலவே நீங்களும் சந்தோஷமா தூங்குங்க குட்டீஸ்.
இது போன்ற கதைகளை கேட்க எங்களுடைய பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள்.